மீடியா நண்பர்களுக்கு வணக்கம், பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கும் கடவுள்களாகிய உங்களுக்கு மறுபடியும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, அடிக்கடி நாம் சந்திக்கிறோம், எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்குது. இந்த படத்தை பற்றி ஏதாவது எழுதுங்க, தப்போ ரைட்டோ, எங்களை மாதிரி யாராவது வந்து சொன்னால் ஏதாவது எழுதுவீங்க அப்படின்னு தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்ததுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் முதல் காரணம், அவர் இங்கே வரலன்னு நினைக்கிறேன், வஜ்ரவேலு, நம்ம இயக்குனர் பாஸ்கருடைய சித்தப்பா. ஒரு காலத்தில் எனக்கு அவர் கார்டியனாக இருந்தார். இந்த நாட்டுப்புற பாட்டு, ஒத்த ரூபா தாரேன்னு இன்னைக்கு கூட இந்த அம்மா சொன்னாங்களே அந்த பாட்டு, அந்த படம் முடிக்கிறதுக்கு ஃபினான்சியல் ஹெல்ப் பண்ணார். அவர் பண்ணல, ஒரு இடத்துல வாங்கி கொடுத்தார். அன்னைக்கு அது ரொம்ப பெரிய, இன்னைக்கு அவர் வருவார், அவருக்கு மேடையில் ஒரு துண்டு போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன், அவர் வரல. அடுத்தது இந்த பாஸ்கர், எங்கே பாஸ்கர் வா, இவரை வந்து வெறும் பாஸ்கரா எனக்கு தெரியும், கேமரா உதவியாளர் பாஸ்கரா எனக்கு தெரியும், துணை இயக்குனர் பாஸ்கரா எனக்கு தெரியும், இப்போ இயக்குனர் பாஸ்கரா எனக்கு தோளோட தோள் வந்து பக்கத்தில் நிற்கிறாரு. இனி அடுத்து நம்மளை விட உயரமாக நிற்பார், அப்போ நம்ம எப்படி பார்க்கலாம். அவருக்காகவும் நான் வந்து என்ன கிட்டத்தட்ட ரொம்ப ஜூனியர்லேருந்து நான் அவரை பார்க்குறேன். அவர் கூப்பிட்டது ஒரு பெரிய ரீசன் நான் வந்ததுக்கு. இதுக்கப்புறம் முக்கியமாக தமிழ் திரையுலகின் தாரக மந்திரம், என்றைக்கும் அழிக்க முடியாத நிரந்தரமான பெயர் நாகேஷ். அவர் இல்லைன்னா ஆனந்த் பாபு என்னை கூப்பிட்டார். அவரே எனக்கு நெருங்கின பழக்கம்தான். நம்ம டிஃபென்ஸ் காலனியில் இருக்கும்போது அடிக்கடி சந்திச்சிருவோம். அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போயிருக்கோம். நாகேஷ் சார் என்னுடைய படத்தில் நடிச்சிருக்கார். என்னுடைய படத்துலனா நான் டைரக்ட் பண்ணல, செல்வராகவன் பண்ண காதல் கொண்டேன் அதில் நடிச்சிருக்காரு. நாகேஷ் சாரை பற்றி பேசாமல் எந்த ஒரு சினிமா மீடியாவும் தவிர்க்க முடியாது. அவ்வளவு நிரந்தரமான அவரை பற்றி சொல்லணும்னா பாலச்சந்தர்லேருந்து ஆரம்பிக்கணும்.
பாலச்சந்தருடைய நாடக வாழ்க்கை அவருடைய சின்ன வயசுலேருந்து 7 8 வயசு 10 வயசு 12 வயசுலேருந்தே கிராமத்தில் ஆரம்பிச்சிருச்சு. அவர் சென்னைக்கு வந்து ஏஜிஎஸ் அலுவலகத்தில் வேலை பார்க்குறாரு. அப்பவும் நாடகம் தான். அவருக்கு எதுக்கு நாடகம் பண்ணுறாரு அப்படின்னா, நான் ஒரு நூலில் படித்தேன் அதை. இப்போ எல்லா சினிமாக்காரங்களுக்கும் இருக்கிற ஆசை தான், சினிமா கலைஞர்களுக்கு பணம் மட்டுமே நோக்கம் அல்ல, பணம் வேணும். பட் ஏதோ ஒரு மாயை நமக்குள்ளே புகுந்து, நம்ம எல்லாருக்குள்ளேயும் தான் சொல்கிறேன், பைத்தியம் பிடிச்சி ஆட வைக்கும். அந்த மாதிரி பாலச்சந்தருக்கு நம்ம தெருவில் போனால், நம்ம ஸ்கூலுக்குள்ளே போனால், காலேஜுக்குள்ளே போனால் எல்லோரும் நம்மளை பார்க்கணும். டேய் அவன் போகிறான்டா, அவன் போகிறான்டா, பாலு போகிறான்டான்னு சொல்லணும். இப்படிங்கிற ஒரு மாயைக்காக அவர் நாடகம் போட்டிருக்கார். இப்போ ஏஜிஎஸ் ஆஃபீஸில் போடும்போது இவர் ரொம்ப பிரபலமாயிட்டார். இப்போ நாகேஷுக்கு பாலச்சந்தருடைய நாடகத்தில் நடிக்கணும். அவ்வளோ பெரிய ஆக்டர் பாலச்சந்தரை தேடி அங்கே வர்றார். ஒரு நாள் இல்லை, டெய்லி 10 மணிக்கு வந்துடுறது. இதனால பாலச்சந்தருக்கு புகழ் ஏறுது. ஆஃபீஸில் யாரும் ஒர்க் பண்ண முடிகிறது இல்லை. இப்படி இருந்த நாகேஷுக்காக ஒரு நாடகம் எழுதி, அது என்ன நாடகம் அது? நீர்க்குமிழி இல்லை, நீர்க்குமிழி இல்லை, எல்லாம் சர்வர் சுந்தரம் எழுதி சொல்லிட்டாரு. டே எழுதிட்டேன்டா வான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வாடா போடன்னு பேசிக்குவாங்க போல இருக்கு. எழுதி ட்ராமா கொடுத்து படிச்சுட்டாரு. இவர் பாலச்சந்தர் ஸ்டேஜுக்கு வந்துட்டார். நாகேஷ் வரல. இவருக்கு பயம். என்ன சினிமான்னு பரவாயில்ல, கொஞ்ச நேரம் பொறுத்து ஆரம்பிக்கலாம், இப்போ நம்ம ஆரம்பிச்ச மாதிரி 7 மணிக்குன்னு சொல்லிட்டு 7:45க்கெல்லாம் கூட நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். நாடகத்தை அப்படி ஆரம்பிக்க முடியாது. தயவு செஞ்சு அதை மாற்றுங்க கொஞ்சம். ஏன்னா இங்கே உட்காந்துருக்கிற எல்லாருக்குமே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட்ஸு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 7 மணினா 7 மணிக்கு ஆரம்பித்து 8:30 9 விட்டுட்டிங்கனாக்கா நாங்கள் மெடிசன்ஸ் எடுத்துக்கணும், போகணும். இதெல்லாம் கொஞ்சம் எல்லாருமே மைண்டில் வச்சுக்கணும். இப்போ வந்து பாலச்சந்தருக்கு வேர்த்து கொட்டுது, மணி அடிக்கிறது அவர் தான் அடிக்கணும்.
பாதிக்கப்பட்டவர்கள்.
இப்போ நாகேஷ் இன்னும் வரல, எப்படி மணி அடிக்கிறது? ஆடியன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்பவுமே பாலச்சந்தருடைய ட்ராமா எல்லா ட்ராமாவுமே ஹவுஸ்ஃபுல் தான், எல்லாமே பாப்புலர் தான். இப்போ நாகேஷ் வரல, நாகேஷ் வரலன்னா வேற வழி இல்லாமல் ஒரு மணி அடிக்கிறார். அடிச்சோன்னா ஒரு பறக்க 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 ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறார். பாலு பாலு போச்சுடா போச்சுடா. என்னடா போச்சுடா? நீ ஃபுல் ஸ்கிரிப்ட் கொடுத்தியா, அதில் முதல் வார்த்தை தாண்டா ஞாபகம் இருக்குது, வேறு எதுவுமே ஞாபகம் இல்லைங்கிறார்.